அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to just for you JFU. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான கட்டு சோறுக்கான கத்திரிக்காய் Salna எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கட்டு சோறு, Puli soru, எலுமிச்சை சோறு இந்த மாதிரியான சோறுங்களுக்கு நம்ம ஊருங்களுக்கெல்லாம் கொண்டு போகிறப்ப ரொம்ப வரைச்சிக்கும். ஸோ அது கூட இந்த Salna வச்சு சாப்பிட்லாம். ஸோ 50 ml of cooking ஆயிலும் நம்ம தேங்காய் எண்ணெயும் சேர்த்து கலந்து போட்டுக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டுமே வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். அந்த கருவேப்பிலையும் அதில் உருவி நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். நல்லா இது பொரியிறப்பவே வந்து நல்லா மனம் உங்களுக்கு நல்லா வரும். அதுக்கு அடுத்ததாக 2 துண்டு பட்டையை சேர்த்து பட்டையும் கூடவே சேர்த்து பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறம் பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் பூண்டு, வெங்காயம் 15லேருந்து 20 பல்லு பூண்டு, 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி இதில் நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு கூடவே உப்பையும் சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வந்துட்டு வெந்து பொரிஞ்சு வரணும். அதுக்கு அடுத்ததாக இது கூடவே வந்துட்டு நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்க தேங்காய். ஸோ இது வந்து நம்ம குழம்பு கூட போட்டோன்னா நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து எவ்வளோ தேங்காய் வேணுமோ நீங்கள் நல்லா அந்த மாதிரி கீறி போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம கத்திரிக்காவை மேலே இருக்க காம்பை வெட்டிட்டு நீல வாக்கில் இந்த மாதிரி கொத்து கொத்தாவே நீங்கள் நறுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா குழம்புல ஒரு ஒரு பீஸ் எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த கத்திரிக்காவை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. கத்திரிக்காவும் கூடவே நல்லா வதங்கிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் நம்ம சேர்க்க போகிறோம். 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ சேர்த்துருக்கேன். உங்கள் மிளகாத்தூள் எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டிங்கன்னா கத்திரிக்காயில் நல்லா உப்பு உரப்பு பிடிச்சிருக்கும். இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரியே நம்ம கிளறி விட்டு இருந்துக்கலாம். அதுக்கு அடுத்ததான் நம்ம வந்துட்டு தக்காளியை வந்துட்டு நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு 5லேருந்து 6 தக்காளி இப்போ இதில் நறுக்கி வச்சதையும் இதில் நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு அந்த தக்காளி வதங்கணும். அதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். ஒரு மீடியம் சைஸ்டு புளியை, அதாவது லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியும் இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே வந்துட்டு இப்போ நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் இந்த கொதி வர்றப்பயே வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். இது வந்து ஒரு வாட்டி நல்லா கொதிச்சு வந்ததும் அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்துட்டு குக்கரை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
ஸோ கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, குழம்பு எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கெட்டியமாக இருந்தால் தான் நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப கொண்டு போகிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இல்லை நம்ம வீட்டில் சாப்பிட போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் இலகலாகவே வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு விசில் அளவுக்கு நம்ம மூடி போட்டு ஒரு விசில் வந்ததும் வேக வச்ச முட்டையும் நம்ம இதில் போட்டு சர்வ் பண்ணலாம். சூப்பரான எம்மியான கட்டு சோறுக்கான கத்திரிக்காய் Salna ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you, bye.